Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து dry grapes எப்படி செய்யலாம் அப்படின்னு பற்றி பார்க்க போகிறோம். dry grapesனால் அதாவது காய்ந்த திராட்சை எப்படி செய்யலாம் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ஹோம்மேடாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம் வாங்க. இது வந்து நம்ம கடையில் வாங்கும்போது நமக்கு சுகர்லாம் ஆட் பண்ணி கொடுத்து ப்ரிசர்வேட்டிவ்லாம் கலந்து கொடுக்குறாங்க, அது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கெலாம். ஆனால் அதை நான் வந்து ஹோம்மேடு செய்கிறதுனால நமக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் எந்த ப்ரிசர்வேட்டிவ் கலர்ஸ் எதுவுமே சேர்த்தாமல் நம்ம அப்படி செய்கிறோம். ஸோ எப்படி செய்யலாம்னு பார்த்து பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படி பக்கத்து பெல் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கப்பு திராட்சை எடுத்திருக்கேன். இது வந்து அழுகி போனதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுருங்க. நான் வந்து உப்பில் வந்து தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நான் வந்து ஊற வச்சு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இந்த மாதிரி தப்பமாக இருக்கிற ஒரு திராட்சை எடுத்துக்கோங்க. ஸ்வீட்டாக இருக்கணும் அதே சமயத்தில். அப்படி இருக்கிற திராட்சை எடுத்துக்கோங்க. நல்லா ஊற வச்சு தனியாக தண்ணி வடிகட்டி எடுத்து வச்சுட்டேன். இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா அரை மணி நேரமாவது நீங்கள் ஊற வைக்கணும். அப்போ தான் வந்து ஸ்வீட்டாக வரும். நமக்கு சாப்பிடும்போது ஸ்வீட்டாகவும் இருக்கும் அந்த திராட்சை. தனியாக எடுத்து வச்சுட்டு இட்லி பாத்திரத்தில் நான் ஹீட் பண்ணிட்டேன். அதை எடுத்து நான் அதுக்குள்ளே போட்டு தனித்தனியாக செப்பரேட்டாக எடுத்து வச்சுக்கிறேன். இங்கே பாருங்கள், ஆவி பறக்குது பாருங்கள். இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதை க்ளோஸ் பண்ணி வந்து நான் ஒரு கிட்டத்தட்ட வந்து பத்து நிமிஷம் பக்கம் நான் எடுத்து வைக்கிறேன். பத்து நிமிஷம் போல் நான் வேக வச்சு எடுத்துக்கிறேன். வேக வச்சுருக்கும்போது இந்த மாதிரி வந்து எல்லோ கலராக வரும் பாருங்கள், சுருங்கி ஒதுக்கும் பாருங்கள், நல்லா பாருங்கள். இந்த மாதிரி சுருங்கி வந்துருக்கும். இந்த சுருங்கி வந்தது வந்து அந்த வந்தால் போதும். இதை நம்ம இறக்கி வச்சுக்கலாம். இந்த மாதிரி இறக்கி வச்சுட்டு நான் சூடு ஆனதுக்கப்புறமா வந்து எடுத்து நான் ஒரு தட்டில் போட்டு பரப்பி நான் வந்து காய வச்சுக்கிறேன். இந்த மாதிரி பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு வேக வச்சுருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. வேக வச்சுட்டு ஒரு தட்டில் போட்டு நல்லா பரப்பி எடுத்துக்கோங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வந்து நம்ம தனித்தனியாக எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி தனித்தனியாக செப்பரேட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து வெயிலில் காய காய வச்சுக்கோங்க. நான் வெயிலில் காய வச்சு ஒரு நாலு நாள் காய வச்சுக்கிறேன் நான். இந்த மாதிரி காய வச்சுன்னா மொதல் நாள் வந்து டக்குன்னு கொஞ்சம் சுருங்கி போயிடும். இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கும். ஃபஸ்ட் நாள் வந்து நான் வந்து ட்ரை பண்ணி வச்சேன் பாருங்கள். அடிப்பகுதி ஃபுல்லாக காயலை. ஸோ அடிப்பகுதி ஃபுல்லாகவே நம்ம நம்ம திருப்பி வச்சுக்கிறோம். திருப்பி வைக்கும் போது தான் வந்து சீக்கிரமாக வந்து காயும். இந்த மாதிரி நான் வெயிலில் வந்து கிட்டத்தட்ட ஒரு த்ரீ டேஸ் இல்லை ஃபோர் டேஸ் வரைக்கும் நீங்கள் வச்சுக்கிட்டா போதும். நான் திருப்பி வச்சுக்கிறேன். முக்கியமாக கண்டிப்பாக சொல்கிறேன், இதை வந்து உப்பில் போட்டு நல்லா அரை மணி நேரம் ஊற வச்சுனா தான் அது சாப்பிடும்போது ஸ்வீட்டாக இருக்கும். ஸோ நல்லா காஞ்சிருச்சு பாருங்க. மூணாவது நாள் நல்லா காஞ்சி போச்சு. அவ்வளோதான். இது த்ரீ டேஸ் பக்கம் நான் வச்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இவ்வளோ தான் வந்திருக்கு எனக்கு. ஒரு கப்புக்கு இவ்வளோ தான் வந்திருக்கு.
இது வந்து கடையில் வாங்கினது, அது வீட்டில் செஞ்சது. இது கடையில் வாங்குறதுக்கு வீட்டில் செஞ்சதுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். இது கொஞ்சம் காஞ்சமாக தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. கடையில் செய்கிறது வந்து நல்லா சுகர் ஆட் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அதை வாங்கி சாப்பிட்றத விட நான் வீட்டில் ஹோம்மேட் செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஸோ அந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறதுக்கு ட்ரை பண்ணி பார்த்து சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். dry grapes நல்லா க்ளீன் பண்ணி சாப்பிடுங்க. இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.